70 ஆண்டுகளுக்கு முன்பு பர்மாவில் இருந்து தமிழகத்திற்கு வந்து சென்னை எண்ணூர் பகுதியில் வசித்து வரும் மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களிடம் எமது செய்தியாளர் ரஃபீக் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
வடசென்னை பகுதியான இருக்கக்கூடிய எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிவாசி மக்கள் பர்மாவிலிருந்து அகதிகளாக தங்கு வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கான முக்கியமான பிரதான கோரிக்கை, அதுவும் ஒற்றை கோரிக்கையாக தங்குவதற்கான வீடுகளுக்கு தமிழக அரசு மூலியமாக பட்டாக்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒற்றை கோரிக்கையாக உள்ளது. இது குறித்து இருக்கக்கூடிய பகுதி மக்களை கேட்டு அறிவோம். ஐயா வணக்கம். எத்தனை வருஷமாக வாழ்ந்துட்டு வரீங்க நீங்கள்? உங்களுடைய
அப்பா அம்மா எல்லாம் பர்மாவிலேருந்து வந்தவங்க தான். நான் 1975இல் இங்கே சென்னைக்கு வந்தேன். வரும்போது மாமன் நாராயணசாமி இருந்த காலத்தில் முனுசாமி நாயுடு யார் யாரோ எத்தனை எம்எல்ஏக்கள்லாம் வந்தாங்க. அப்போ சின்ன சின்ன குடிசைகளாக இருந்து இங்கே இருக்க கிராம மக்கள் ஒரு 5000 பேர் இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு 10-12,000 பேருக்கு மேலே இருக்காங்க. அன்றைக்கி எளிமையான முறையில் இருந்தாலும் தன்னுடைய உழைப்பால், சொந்த உழைப்பில் ஒவ்வொருத்தரும் உழைத்து ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு டிரைவராகவும் உழைத்து, இப்போ நான் கூட ஒரு கான்ட்ராக்டில் இருந்தேன், நொடிச்சு போயிட்டேன். இப்போ ஒரு ஹோட்டலை வச்சுக்கிட்டு என்னத்தையோ கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வந்திருக்கோம். வேலை ரோடு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க, லைட் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க, தண்ணி வசதி பண்ணி. இந்த குடி உரிமைன்றது இத்தனை வருஷம் ஆகியும் கிட்டத்தட்ட 50, 60, 70 வருஷம் ஆக போகுது. இந்த 70 வருஷத்தில் இந்த ஊருக்கு ஒரு பட்டான்னு வழங்கிட்டால் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமான முறையில் இருக்கும். அதுதான் ரொம்ப தாழ்வான ஒரு நிலைமையில் சிந்திச்ச இந்த கடற்கரை பகுதியில் ரொம்ப தாழ்மையான பகுதியில் இருந்துக்கிட்டு ரொம்ப சிந்தனையோடு இருக்கிறாங்க. மற்ற எந்த குறைவும் கிடையாது. அரசாங்கத்துடைய எல்லா பாணிப்பும் இருக்குது. இந்த பட்டா மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா இந்த ஊருக்கு ரொம்ப சிறப்பாகவும் இன்னும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்னு நான் சந்தோஷப்படுறேன்.
கண்டிப்பாக இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான கோரிக்கை, தமிழக அரசுக்கு வேண்டுகோளாக தங்கள் வீட்டிற்கு பட்டா வழங்கினால் தங்களுக்கான கடன் உதவிகளை பெறுவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்பதுதான் முக்கியமான பிரதான கோரிக்கையாக உள்ளது என்பது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சந்திரனுடன் செய்தியாளர் ரஃபிக்.
70 அம்மா 60 ஆண்டுகள் ஆகிட்டோம். 66க்கு வந்து 60 ஆண்டுகள் ஆகிட்டோம். பட்டாக்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டோம். பட்டா கிடைக்கவில்லை. இந்த பட்டாக்காக முழு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தற்போது கைக்கு எட்டக்கூடிய நிலையில் இருக்குது. 2000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கின்றன. சுமார் 20,000 மக்கள் வசிக்கின்ற பகுதியாகும். 10,000க்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். தமிழக அரசு மூலியமாக முயற்சி மேற்கொண்டு மத்திய அரசு எங்களுக்கு வழங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தரணும்.
அடிப்படை வசதியெலாம் இருக்குது. பட்டா ஒரு கோரிக்கை ஒண்டி இல்லை. இது வரைக்கும் 60 வருஷமாக இருக்கும், பட்டா ஒண்டி இல்லை. தமிழக அரசு மூலயமா எதுவுமே எல்லாமே கிடைக்குது, ஆனால் பட்டா ஒண்டி கிடைக்கல. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எங்களுக்கு எல்லா வசதிகளும் கவர்மெண்ட் ஒன்று ஒன்று பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் வீட்டு மனை பட்டாவுக்கு வந்து நாங்கள் எத்தனையோ வருஷமாக நாங்கள் போராடுறோம். ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. நாங்களும் எங்கள் முன்னோர்களெல்லாம் தலைமுறையில் எல்லாருமே இது பண்ணி பண்ணி போராட்டம் பண்ணி பண்ணி இதுதான் கவர்மெண்ட்டை அதான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. எங்கள் தலைமுறையாவது கிடைக்குமான்னு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். கவர்மெண்ட்டை அதான் கேட்குறோம் அரசுகிட்ட.
வீடு
இதில் வந்து நாங்கள் வந்து 1500 குடும்பம் இங்கே இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு இந்த பட்டா கிடைக்கல. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய குறையாக இருக்குது.
பட்டான வீட்டு பட்டா சொல்கிறீங்க?
ஆமாம், வீட்டு மனை பட்டா கிடைக்கல.
வீட்டு மனை. ஓகே.
அதுக்கு வந்து அரசாங்கம் ஏதாவது ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும். எங்களுடைய சந்ததியாவது இனிமேல் வந்து ஒரு நல்லா இருக்கிற மாதிரி பார்க்கணும். நாங்கள் எங்களுடைய முயற்சியில் இன்றைக்கி அந்த வீடை கட்டி அதை இதை பண்ணி கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஓரளவுக்கு முன்னேறி இன்றைக்கி சந்ததிங்களுக்கு ஓரளவு நல்ல வழி காமிச்சு வச்சுருக்குறோம்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இன்றைக்கி அரசாங்கம் இந்த இடத்துக்கு உண்டான பட்டாவுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நான் வரும்போது எனக்கு 5 வயசு. ஆனால் பர்மாவில் வந்து நாங்கள் பயங்கர கஷ்டம்லாம் பட்டோம். ஆனால் கஷ்டப்படுறதுக்கு அடிப்படை உரிமைலாம் இப்போ எங்களுக்கு நல்லா இருக்குது. வசதி, தண்ணி வசதி, எல்லா வசதியும் இருந்தால் கூட எங்களுக்கு மெயினானது பட்டா இல்லை. பட்டா தான் எங்கள் கோரிக்கை வாசி. பட்டா தான் எங்களுக்கு மெயின்.
65லேருந்து இன்னும் இது வரைக்கும் எங்களுக்கு பட்டா மட்டும் வரல. மற்றபடி எல்லாம் எங்களுடைய முயற்சியிலேயே நாங்களே இந்த சாக்கடை, ட்ரைனேஜ், கரண்ட்டு எல்லாமே எங்களுடைய சொந்த உழைப்பில் சொந்த முயற்சியிலே எல்லாமே வாங்கி ஊர் நல்லா செஞ்சிட்டோம். கோயிலெலாம் கட்டிக்கிட்டோம். இப்போதைக்கு வந்து நாங்கள் பட்டாக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறோம். ஒரு நாள் லோனு கீனு எதுவும் வாங்குற முயற்சி பண்ணுறோம், முடியல. பட்டா மட்டும் தயவு செய்து 2 கவர்மெண்ட்டு நம்ம முயற்சி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. பட்டா மட்டும் இல்லை. பட்டா மட்டும் நீங்கள் கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரைனேஜ் எல்லாம் இருக்குது, மார்க்கெட்டு, ட்ரெயின் வசதி எல்லாமே இருக்குது. எங்களுக்கு வசதியாக இருக்குது. இந்த பட்டா மட்டும் இல்லை, அது மட்டும் கிடச்சா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.